வணக்கம் நண்பர்களே. suzuki புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆல்டோவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புத்தம் புது லுக், அட்டகாசமான ஃபீச்சர்ஸோட வந்திருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், இது நம்ம இந்திய ரோடுகள்ல பாக்குற ஆல்டோ இல்ல. இது ஜப்பான்ல லான்ச் செஞ்ச புத்தம் புது ஆல்டோ. முன்பக்க கிரில் பம்பர்னு மொத்தமா மாத்திருக்காங்க. பின்னாடி ஒரு புது ஸ்போர்ட்டி ரூஃப் ஸ்பாய்லரும் கொடுத்திருக்காங்க. இந்த மாற்றங்கள் காருக்கு ஒரு புது ஸ்டைல மட்டும் கொடுக்கல, சிறந்த ஏரோடைனமிக்ஸையும் கொடுக்குது. இந்த குட்டி காரோட இன்ஜின் வெறும் அறுநூற்று அறுபது சிசி மட்டும்தான். இதோட மைல்டு ஹைபிரிட் வெர்ஷன் ஒரு லிட்டருக்கு இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர்னு நம்ப முடியாத மைலேஜ் தருது. உள்ள ஏழு inch touch screen, Suzuki Connect போன்ற சூப்பரான ஃபீச்சர்ஸும் இருக்கு. சேஃப்டியிலையும் இந்த ஜப்பானிய ஆல்டோ சளைச்சது இல்ல. Automatic braking, lane departure warning போன்ற ADAS ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு. இதோட விலை ஜப்பான்ல சுமார் ஆறு புள்ளி ஏழு ஐந்து லட்ச ரூபாயில இருந்து ஒன்பது புள்ளி ஏழு சூன்யம் லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்கு. நம்ம இந்திய Maruti Alto K one zero இதுல இருந்து ரொம்பவே அலாத. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம இந்தியன் ஆல்டோவிலையும் வரணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.